மனசை வெறுத்து எடுத்தேன் உண்மை நானே. அது எப்படிங்க ஒருத்தவங்களை வந்து நம்ம ஈஸியாக வந்து போய் நடி நடி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா நீங்கள் கேட்டுட்டு வந்து நடிக்கிறீங்களா? இல்லை நான் கேட்குறேன், அவங்க ஃபேக் ஐடியில் வந்து பேச சொன்னால் நீங்கள் பேசுவீங்களா? என்னங்க பேசுறீங்க, மூளை இல்லாமல் பேசுறீங்களே. ஆ ஆ இப்படி குழந்த மாதிரி இப்படி பேசிட்டு இருக்கீங்க, சின்ன பிள்ளை மாதிரி. வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம்? நீங்கள் சொல்கிறீங்களே, இது எவ்வளோ பெரிய இஷ்யூ, மக்களை ஏமாத்துற இஷ்யூஸ் தெரியுமா? ஆ எதுக்காக இதெல்லாம் பண்ணுறீங்க நீங்களாம்? நான் கேட்குறேன். ஆ எங்கள் க எங்கள் லைவ்லலாம் வந்து பேட் கமெண்ட்ஸ் போடுறதுக்கெல்லாம் சம்பளம் வாங்கியிருக்கீங்களா? ஸ்பேனர்னா என்னன்னு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? இதோ எங்களோட என்னோட ரெண்டு ஸ்பேனர் இருக்குது, அன்ன வரைக்கும் அஞ்சு காசு கொடுத்துருப்பேனா, அவங்க தான் எனக்கு ஸ்பூ சூப்பர் சாட்லாம் போட்டிருக்காங்க இன்ன வரைக்கும், புரியுதா? நான் அஞ்சு காசு அவங்க அவங்க மூஞ்சி கூட நான் பார்த்ததில்லை. அந்த ரெண்டு ஸ்பேனர்ஸ் மூஞ்சும், லட்சுமி அம்மாவும் சரி பாலா அம்மாவும் சரி, எந்த ஒரு ஸ்பேனர்ஸ் மூஞ்சி கூட நான் பார்த்ததில்லை. ஃபோனில் பேசியிருக்கேன்னா அவ்வளோதான், ஓகேங்களா? ஆனால் நீங்கள் என்னன்னா, ஒரு ஸ்பேனர்ஸு ஐயாயிரம் வெள்ளி சம்பளம் கொடுக்குறாங்கன்னா, ஐயாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்குறாங்கன்னா அவங்க என்ன செஞ்சாலும் நீங்கள் சரின்னு சொல்லிடுவீங்களா, ஒத்துக்குவீங்களா? அதனால அவங்க பீ தின்ன சொன்னால் நீங்கள் பீ தின்னுவீங்களா? ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிக்க போறா, ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிக்க போறான்னு நீங்கள் சொல்கிற வர்றது வந்து நியாயமான ஒரு விஷயமா? தப்பான ஒரு விஷயத்த நீங்கள் வந்து மக்கள்கிட்ட சொல்லி மக்களை ஏமாத்த பார்த்தீங்களே, அது சரியா? சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் என்னதான் நான் தப்பு செய்யல, எல்லாமே தீபா சொல்லி தான் நான் செஞ்சேன், தீபா சொல்லி தான் நான் செஞ்சேன் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க இல்லையா? சரி, உங்களுக்கு அறிவு இல்லை, சொந்தமாக அறிவு இல்லை, அதே தானே நீங்கள் கொரில்லா கிட்டையும் செஞ்சுருக்கீங்க. கொரில்லா கிட்டையும் என்ன செஞ்சுருக்கீங்க? கொரில்லா கிட்ட பணத்துக்காக அங்கே போயிருக்கீங்க, கொரில்லா கிட்ட ஹெல்ப்புக்காக நிறைய அங்கே போயிருக்கீங்க. அப்போ என்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் இவங்க கூட பழகிறது கொரில்லாவுக்கு பிடிக்கலன்னா அங்கேருந்து வெளியாயிருக்கீங்க, ஓகேவா? இதில் நிறைய நிறைய உங்களோட சுய லாபத்துக்கு தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க வேலை, புரியுதுங்களா? இதில் நான் வந்து மற்றவங்களை தப்பு சொல்கிறதுக்கு முன்னே உங்கள் மேலேயும் தப்பு இருக்குது, ஓகேவா? கேஜிஎஸ்மா உங்களை தான் சொல்கிறேன். உங்களுக்கு முன்ன பின்ன எனக்கு நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் நேற்று என் பேர் எடுத்து சொன்னீங்க, என் லைவ்லேயும் வந்து ஃபேக் ஐடியில் நீங்கள் இப்போ ஒரு பொம்பளை, ஒரு பொண்ணு, ஒரு குடும்ப பொண்ணு எப்படிங்க இந்த மாதிரி ஃபேக் ஐடியெல்லாம் வந்து கமெண்ட்ஸ் போடுறீங்க? அப்போ கெட்ட வார்த்தைலாம் நீங்களாம் போட்டிருக்கீங்களா? நான் இவ்வளோ நாளாக வந்து ஃபேக் ஐடியில் வந்து கமெண்ட்ஸ் போடுறது வந்து ஆண்கள் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், புரியுதுங்களா? ஆண்களுக்கு தான் இந்த துணிச்சல், இந்த தைரியம் இருக்குன்னு. ஆனால் பெண்களும் இவ்வளோ கேவலமாக கிரிமினல் மைண்டோட ஒருத்தவங்களோட லைவ்ல வந்து கெட்டதை போடணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்குலாம் அசிங்கமா இல்லை? ஆ உங்களுக்குலாம் அசிங்கமா இல்லையான்னு கேட்குறேன். எதுக்காக அதை செய்கிறீங்க?
கொஞ்சம் கூட சுத்தமாக நல்லா இல்லை கேஜிஎஸ்மா. நான் உண்மையாக சொல்கிறேன். நீங்கள் ஆயிரம் தான் சொல்லுங்கள், தீபா மேலே தப்பு இருக்குது தப்பு இல்லை அது ரெண்டாவது விஷயம். அது வந்து உண்மையில தீபா மேலே தப்பு இருந்தால் அது காவல்துறை பார்த்துக்கும். எனக்கு அதை பற்றி I don't care about that. நீங்கள் நேற்று நீங்கள் சொன்னது வந்து நான் வந்து உண்மையை பேசுகிறேன், நான் மக்கள்கிட்ட சொல்கிறேன், உண்மையை சொல்லியா? உண்மையை சொல்கிறவங்க இப்படி தானா இப்படி தானே நீங்கள் ஏன் இதுக்கு முன்னையே உண்மையை சொல்லலை? அப்போ பணம் கிடைக்குதுன்னா என்ன வேணா செய்வீங்களா? பணம் கிடைக்குதுன்னு ஒருத்தவங்க பணம் கொடுக்குறேன்னு சொன்னால் நீங்கள் என்ன வேணா செய்வீங்க. புருஷன் கூட இல்லைன்னு சொல்லிடுறீங்க, புருஷன் கூட இருக்குன்னு சொல்லுவீங்க. அப்படியா? இல்லாத புருஷனை கூட இருக்குன்னுவீங்க, இருக்கிற புருஷனை கூட இல்லைன்னு சொல்லுவீங்க. அப்படிதானே? தவறு தானே அது? மக்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க தெரியுங்களா? உங்களோட நல்லதுக்கு தான் சொல்கிறேன், இந்த கமெண்டர்ஸ் தான் சொல்கிறேன், ஏமாந்து போகாதீங்க. தயவு செஞ்சு உங்கள் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். யூடியூப்ல நடக்கிறது இவ்வளோ ஒரு அசிங்கமான செயலாக இருக்குது தெரியுமா? ஒன்று ஒன்று எனக்கு பார்க்கறதுக்கே கொடூரமாக இருக்குது. பொய், பித்தலாட்டம், நாடகம், ஓ my God. இதெல்லாம் வந்து ஏங்க, எதுக்காகங்க ஒருத்தவங்களோட லைவை கெடுக்கணும்னு என்னத்துக்குங்க உங்களுக்குலாம் ஆசை? நான் கேட்குறேன், எதுக்காக ஒருத்தவங்க போடுற லைவ்ல பேட் கமெண்ட்ஸ் வந்து போடணும்? அதுவும் பெண்கள் செய்கிறீங்கன்னா அப்போ பெண்களுக்கு பெண்கள் விரோதியா இருக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். எவ்வளோ கேவலமான செயல்பாடு அது. தேவி ஜெனிமா வணக்கம். ஒய்டியில் எல்லோருமே நேற்று அந்த பிள்ளை என்னோட பேரை எடுத்த வசிக்கு தான் நான் வந்து இப்போ வந்து இங்கே பேசிகிட்டு இருக்கேன். ஓகேவா? என் லைவ்ல வந்து பேட் கமெண்ட்ஸ் போட்டது அந்த பிள்ளை தான் சொல்லுது. ஓகேங்களா? மனுஷங்க ரெண்டு தான் முக்கியமான ஆளுங்க அப்படின்னாங்க. அப்போ இந்த சித்தம்மா என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இதுங்க முக்கியமாக அந்த இந்த இப்போ போடுதுங்களே சேனல் வச்சிருக்குதுங்களே, அதுங்க ரெண்டு தான் முக்கியமான ஆளுங்க அப்படின்னாங்க. அந்த அவளை மண்டையை கழுவி அவளை அந்த லைவை விட்டு கூட்டிகிட்டு போனது இதுங்க முக்கியமான ஆளுன்னு சொன்னாங்க. அப்பயே என்கிட்ட சொன்னாங்க, அப்படியா பட்டதுங்க அவங்க இருக்கும் போது லைவ் போடாமல் அவங்க போயிட்டு அப்புறம் பாரு, நான் அவங்களுக்காக தான் குரல் கொடுக்குறேன், நான் அவங்களுக்காக தான் வந்து நிற்கிறேன் அப்படின்னா நீங்களாம் போய் அங்கே கூவுறீங்களே என்ன? ஆ சொல்லுங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆ நீலன் ப்ரோ, நீங்களாம் வந்து நல்ல மனுஷங்க தானே, நீங்களாம் நல்லா யோசிச்சு பாருங்க தம்பி. ஆ நான் உண்மையாக சொல்கிறேன், நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த இடத்துல உண்மை இருக்குன்னு பாருங்க. ஆ உங்களுக்கெல்லாம் தெரியாதது ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஏன் லை மற்ற லைவுக்கு போகணும் என் லைவுக்கு வரணும்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஓகேவா? யார் யாருக்கு பிடிக்குதோ எங்கெங்கேயோ போய்க்கோங்க. ஆனால் உண்மைக்காக குரல் கொடுக்குறாங்களா அவங்கன்னு பாருங்க. இல்லைன்னா ஒதுங்கிருங்க, வேண்டாம். என்ன மாதிரி மீடலாகவே இருங்க, வேண்டாம். எதுக்குமே எதையும் எங்கேயுமே சம்மந்தப்படாதீங்க. புரியுதா? அது அதுக்கு மேலே உங்கள் இஷ்டங்க, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். ஆமாம்.